We have one message for America.
Welcome to Afghanistan.
இப்படிதான் சில இன்ஃபுளுயன்சர்கள் afghanistan நாட்டை விளம்பரப்படுத்தி வருகின்றனர்.
It turns out that not everything you've heard in the media about Afghanistan may be entirely true.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தாலிபான் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய பிறகு அவர்களின் மோசமான ஆட்சி அவ்வப்போது தலைப்புச் செய்தியானது. ஆனால் டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பல வெளிநாட்டு Travel Vloggers afghanistan தெருக்களில் செல்வது, அங்குள்ள உணவுகளை சுவைப்பது மற்றும் அற்புதமான நிலப்பரப்புகளையும் காட்டி வீடியோ பதிவிடுகின்றனர். இதிலிருந்து afghanistan அழகான மற்றும் பாதுகாப்பான நாடு என்பதை உணர்த்த முயல்கின்றனர்.
He's saying, come to Afghanistan, Afghanistan safe.
سلام، می‌تونه که چکر بزنه.
Women, you have the Taliban right here telling you to come to Afghanistan, there will be no issue.
It's very carefully P R handled. A lot of these influencers are
இது முற்றிலும் ஒரு பி ஆர் நடவடிக்கை. இந்த இன்ஃபுளுயன்சர்கள் வெறுமனே நாடு முழுவதும் சுதந்திரமாக சுற்றித் திரிவதில்லை. அவர்கள் தாலிபான் அதிகாரிகளுக்கு நெருக்கமான சுற்றுலா நிறுவனங்களின் நிதியை பெற்று பயணித்து வீடியோ பதிவிடுகின்றனர். எனவே பார்வையாளர்கள் பார்ப்பது ஆப்கானிஸ்தானின் யதார்த்த உலகமல்ல. மக்கள் அனுபவிக்கும் வலி, துன்பங்கள் மறைக்கப்படுகின்றன.
people of Afghanistan are experiencing.
இந்த இன்ஃபுளுயன்சர்கள் ஆப்கானிஸ்தானில் மேற்கொள்ளும் தங்கள் பயணத்தை உண்மையிலேயே ரசிக்கலாம். ஆனால் கேமராவிற்கு வெளியே உள்ள யதார்த்தம் வேறானது. நாங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ள இரண்டு பெண்களிடம் இது தொடர்பாக கேட்டோம். அவர்கள் இப்படியான பதிலை உதிர்த்தனர். பள்ளிகளின் மூடிய கதவுகளை காட்டாமல், காலியான நூலகங்களை காட்டாமல், பெண்களின் மௌனமான குரல்களை கேட்காமல், மலைகள் மற்றும் உணவின் அழகான படங்களை மட்டுமே காட்டுவது முழுமையடையாது. பெண்களாகிய நாங்கள் எங்கள் அடிப்படை மனித உரிமைகள், கல்வி உரிமை, பயணிக்கும் உரிமை, ஆடை உரிமை, வீட்டை விட்டு சுதந்திரமாக வெளியேறும் உரிமை என அனைத்தையும் இழந்துள்ளோம் என வேதனையாக தெரிவிக்கின்றனர். தாலிபான் ஆட்சி செய்யும் ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் பெரும்பாலான உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. பெண்கள் படிக்கவும் பணி செய்யவும் அங்கு அனுமதி இல்லை. எனினும் இந்த வீடியோக்கள் தாலிபான் மீது உலக நாடுகள் கொண்டிருக்கும் பார்வை தவறானது என்பதை உணர்த்த முயல்கிறது. இதனால் சுற்றுலா வளர்ச்சி தொடங்கி பல லாபங்கள் தாலிபான் அரசுக்கு கிடைக்கலாம் என்கிறார் ஷப்னம்.
Most people say it's not just women and girls that are suffering. That's absolutely right.
ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மட்டுமே பாதிக்கப்படவில்லை என பலர் கூறுவதிலும் உண்மை இருக்கிறது.
Can't access
பொருளாதாரம் சரிந்து வருகிறது, மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள். ஆனால் இவை எதுவும் இந்த வீடியோக்களில் காட்டப்படவில்லை. இதனால் ஆப்கானிஸ்தானில் யாரும் போராடவில்லை, அமைதி நிலவுகிறது என்னும் கருத்தை இந்த வீடியோக்கள் உருவாக்குகிறது. எனவே நாம் தாலிபான்களுடன் இணைந்து பணியாற்ற தொடங்கலாம் என்னும் முடிவுக்கு சில நாடுகள் வரலாம்.
developing through these travel vlogs.
எனினும் பெண்களுக்கு உரிமை வழங்காமல் அடிப்படைவாத கொள்கைகளை பின்பற்றும் தாலிபான் ஆட்சியை அங்கீகரிக்க பல மேற்கத்திய நாடுகள் மறுத்துவிட்டதும் குறிப்பிடத்தக்கது.